தெளிவு குருவில் திருமேனி காண்டல், தெளிவு குருவில் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவில் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவலம் உரையிறையே. ஏ நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணம் இல்லை கழலடி தொழுதுய்யினல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழி பட்டு அழுந்து வேனுக்கு உய்யுமாறொன்று அருளிச் செய்யீர் ஓனகாந்தன் தளியுளீரே. உய்யுமாறொன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஏ குறைவில நிறைவே கோதில அமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே, இனி உன்னை என் இறக்கேனே. பத்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோரமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர் காழிவர்தம் திருவுரு இருந்தவ பாரீர். சத்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூர் ஆதிகை வீதி விடங்கராய் நடம் குலவினரே, விடங்கராய் நடம் குலவினரே, வீதி விடங்கராய் நடம் குலவினரே. குழலொளி யாழொளி கூத்தொழி ஏத்தொழி எங்கும் குலாம் பெருகி விலவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழி ஆளாய் மனம் செய் குடி பிறந்த பழஅடியாருடன் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டில் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் நிற்க என்றார். அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் நிற்க என்றார். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் என கொல்லையெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே, குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. அயிகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेसिरि गण्डकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते। பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பணுவலும் யான் என்னும் பொழுது எழுது எய்த நல்கா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கு இறங்கி அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லோ நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்து நீ சுகானந்த வாழ்வு அளிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி திரிசூலி அனுகூலி மங்கள விசாலி மகவு நீத்தாய் அழிக்கொனாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்வாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே வாழ்வாமி அபிராமி உமையே வாழ்வாமி அபிராமி உமையே. காரணமதாக வந்து புவி மீதே காலனனுகாதிசைந்து கதிகான நாரணனும் வேதமும்பு அறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆறுமுகமான தந்தி மணவாளா ஆறுமுகமார் இரண்டு விழியோனே. சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா, சூரர்களை மாளவென்ற கதிர்வேலா, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே, சோலை மலை மேவி நின்ற பெருமாளே, ஞான நடமே புரிந்து வருவாயே, ஞான நடமே புரிந்து வருவாயே, வருவாயே, வருவாயே. பாடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.